இன்றைக்கி நம்ம navratri ஸ்பெஷலாக 9 வகையான சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 3 சுண்டல் ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பேனில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்க போகிறதில்ல, அதனால் ஆயில் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாங்க. கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கலாங்க. இது கூட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாங்க. கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து நான் வந்து பொடி பொடியாக நறுக்குன கருகாப்பில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து வெள்ளை சுண்டலை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இது கூட அளவுக்கு காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. கடைசியாக நான் சொருகி வச்சுருக்க தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கிறேன். கூடவே பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையுமே கடைசியாக சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வெள்ளை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பு சுண்டல். இதுக்கு செய்யறதுக்கு வந்து நான் ஒரு பொடி வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். லைட்டாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறமா 3 காஞ்ச மிளகாய், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை கடலப்பருப்பு சேர்த்து லைட்டாக நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து 2:1:1 ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஆற வச்சு ஒரு ஜாரில் மாற்றிட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்த ஒரு பேனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. கூட 2 காஞ்ச மிளகாய், அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் லைட்டாக வணக்கிக்கலாங்க. இது கூட வந்து பொடி பொடியாக நறுக்குன கருகாப்பில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் பொடி பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்த கருப்பு சுண்டல் வந்து உப்பு சேர்க்காம வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பொடி வந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. கூட வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த பொடி வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ செய்கிறப்போ கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாகவும் இருக்கும், சுண்டல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைசியாக துருவின தேங்காய், அப்புறமா பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரெண்டாவது சுண்டல் கருப்பு சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தா நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி சுண்டல். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பேனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாங்க. கூட 2 காஞ்ச மிளகாய், அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த கருகாப்புலும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வணக்கி விட்டுக்கலாம். உளுந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு கேரட் வந்து சொருகி வச்சுருக்கேன், அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து கேரட் லைட்டாக நம்ம எண்ணெயில் வணக்கி விட்டுக்கலாங்க. லைட்டாக வணக்கினா போதும். இப்போ வந்து பச்சை பட்டாணியை நைட்டே ஊற வச்சு 2 விசில் மட்டும் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா அரைச்சி வச்சுருந்த பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த பொடி வந்து எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. மணமும் ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியாக நம்ம துருகி வச்சுருந்த தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அப்புறமா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம 3 வகையான சுண்டல் பார்த்துட்டோம். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், அப்புறம் பச்சை பட்டாணி சுண்டல். அடுத்த வீடியோவில் இன்னும் 3 வகையான சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
இன்றைக்கி நம்ம navratri ஸ்பெஷலாக 9 வகையான சுண்டல் வகைகளை பார்த்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு 3 வகையான சுண்டல்களை ஃபஸ்ட் பார்ட்டில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து 3 வகையான சுண்டல் வகைகளை பார்க்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து தட்டைப்பயிறு. தட்டைப்பயிறு செய்யறதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வறுகலை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அது கூட 2 காஞ்ச மிளகாய், அப்புறமா சின்ன ஒரு கட்டி பெருங்காயத்தை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணால் போதுங்க. சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மூணையுமே நல்லா நம்ம ஆற வச்சுட்டு ஒரு பொடியாக அரைச்சிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் காஞ்சதையுமே கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் லைட்டாக நம்ம வணக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த கொஞ்சம் கருகாப்பில் அப்புறம் ஒரு மிளகாய் கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் தட்டைப்பயிரை நைட்டே ஊற வச்சு காலையில் கொஞ்சமாக உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இது ஒரு 1/4 கப் இருக்கும், அதை சேர்த்திக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, இப்போ நம்ம அரைச்ச மசாலா பொடியுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து 1/4 கப் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்துருக்கனால இதுக்கு அரைக்கிற பொடியுமே ரொம்ப கம்மியாக செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா பொடியும் அதிகமாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு திருகுன தேங்காய், அப்புறம் கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்திருங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வறுக்க தேவையில்லை தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா. அவ்வளோதாங்க, நம்மளோட தட்டைப்பயிறு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது பாசிப்பயிறு. பாசிப்பயிரை நம்ம ஊற வைக்க தேவையில்லைங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம், ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. லைட்டாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை வந்து மாற்றிக்கலாங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து அதையும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாங்க. அதையும் லைட்டாக சூடு பண்ணால் போதுங்க. இப்போ நான் வந்து கம்மியாக எடுத்துக்கிறனால இந்த பவுடரும் கம்மியான குவான்டிட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக பாசிப்பயிறு எடுத்துருந்தீங்கன்னா இந்த பவுடரும் அதிகமாக பண்ணிக்கோங்க. ஆற வச்சு இப்போ நம்ம அதைய பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாங்க. கூட கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க பொன்னிறமாக வர்ற வரைக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். அப்புறமா பொடி பொடியாக நறுக்குன கருகாப்பில் கூட சேர்த்திக்கலாங்க. லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம பாசிப்பருப்பு வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சள் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். 1/4 கப் அளவுக்கு இருக்குங்க. இதை இது கூட வந்து நம்ம சேர்த்திடலாம். அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி ஒரு டீஸ்பூன் இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் குவான்டிட்டி கம்மியாக எடுத்துருக்கனால பவுடரும் கம்மியாக அரைச்சிருக்கேன். நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா பவுடர் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட துருவின தேங்காய், அப்புறம் பொடி பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையுமே இது கூட சேர்த்துருங்க. தேங்காய் இது சேர்த்துட்டு லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அஞ்சாவதான பாசிப்பருப்பு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நான் வாசமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து கடலப்பருப்புங்க. கடலப்பருப்பு நைட்டே ஊற வைக்க தேவையில்லை, ஒரு 1/2 an hour ஊற வச்சா போதும். இப்போ அதுக்கு நம்ம மசாலாக்கு ஒரு கைப்பிடி அளவு கருகாப்பில் எடுத்துக்கலாம். கூட காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஜாரில் மாற்றிட்டு நம்ம தண்ணி சேர்க்காம நல்லா திருத்திரியாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். கூட கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதையுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்திக்கலாங்க. அப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் லைட்டாக கலந்து விட்டால் போதுங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ கடலப்பருப்பை வந்து நான் 1/2 an hour ஊற வச்சு உப்பு மஞ்சள் சேர்த்தி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட், அந்த பொடியுமே இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம துருவின தேங்காய் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இது கூட பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன் கொத்தமல்லி தலையுமே இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளது ஆறாவதான கடலப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொடி அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ 4, 5, 6 வகையான நம்ம சுண்டல் வகைகளை பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொன்று navratri ஸ்பெஷலாக 9 வகையான சுண்டல் வகைகளை பார்த்துட்ருக்குறோம். முதல் 6 வகையான சுண்டல் வகைகளை ஃபஸ்ட் 2 வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ அடுத்த 3 வகையான சுண்டல் வகைகளை பார்க்கலாம். இப்போ ஏழாவதாக நம்ம பார்க்க போகிறது ராஜ்மா. மெக்சிகன் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ராஜ்மாவை நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ குக்கரில் ஒரு 4 விசில் உப்பு சேர்த்து விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பொடி பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு 1/4 கப் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தக்காளி வந்து விதை எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாங்க. இது கூட குடமிளகாய் ஒரு 1/4 கப் பொடி பொடியாக கட் பண்ணது சேர்த்திக்கலாம். இது கூட புளிப்புக்காக கொஞ்சமாக மாங்காயை நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாங்க. அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சேர்த்திக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்திருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு 4-5 சொட்டு மட்டும் எலுமிச்சை சாறு வந்து இது கூட விட்டுக்கலாங்க. அப்புறமா இது கூட வந்து கோகனட் ஆயில் ஒரு 1/4 டீஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். இது மெக்சிகன் ஸ்டைலில் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால மெக்சிகன் ஸ்டைலில் கொஞ்சமாக ஒரு பொடி கிடைக்குங்க, அதுவும் இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக நம்ம இதையை கலந்து விட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த பொடி கிடைக்கலனா கூட லைட்டாக வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம navratri அப்போ ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் குழந்தைங்க வரவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப ட்ரை பண்ணி கொடுப்போம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்வீட் கார்னுங்க. குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால நான் 8வதாக வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இது வந்து குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் மட்டும் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. அது ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கலாங்க. அது கூட வந்துங்க பொடி பொடியாக கட் பண்ண குடமிளகாய் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. கூட திருகுன கேரட் கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. இது கூட நீள நீளமாக கட் பண்ண மாங்காய் ஒரு 1/4 கப் கூட சேர்த்திக்கலாங்க. கூட பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சை சாறு இது கூட சேர்த்திக்கலாங்க. நான் ஆல்ரெடி ஸ்வீட் கார்னில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். மறுபடியும் கொஞ்சமாக மட்டும் நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்வீட் கார்ன் பொறுத்தளவு குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் போது நம்ம காரத்துக்குன்னா கூட பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்வீட் கார்ன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்த நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து கொள்ளுங்க. கொள்ளு ஆல்ரெடி ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாங்க. கூட காரத்துக்கு 2 மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. பச்சை கடலப்பருப்பு லைட்டாக ப்ரௌனிஷ் வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகாயும் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொள்ளு வந்து ஒவ்வொரு கொள்ளு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு 4 விசில் மட்டும் விட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட வந்து நான் திருகி வச்சுருந்த தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட சேர்த்திக்கிறேங்க. கூட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. இப்போ கொள்ளுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக வந்து சுக்கு பொடி வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட 9வது வகையான சுண்டல் கொள்ளு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொள்ளு கூட சுக்கு பொடி சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், அடுத்த 3 வகையான சுண்டலும் நம்மளது ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். கூடவே இந்த டிஷ்ஷெல்லாம் நம்ம சும்மா சாப்பிட்றக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.